ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட ஜீவித் வந்திருக்கேன். நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கொரோனா டைம்ல நீங்கள் வீட்டுள்ளே இருங்க, வெளிலலாம் போகாதீங்க, சரியா? இன்னைக்கு நம்ம ஏலேருந்து பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். சுழி போட்டு படுக்கை கோட் போட்டு நேர்கோடு போடணும். ஏ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஏ பார்க்க போறோம். ஏ ரொம்ப ஈஸி, வாங்க பார்க்கலாம். இப்படி கீழே இருக்கணும். ஏ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஐ பார்க்கலாம். சுழி போட்டு மேலே அரைவட்டம், மேலே அரைவட்டம், படுக்கை கோட் போட்டு கீழே அரைவட்டம், கீழே அரைவட்டம். ஐ. இப்போ நம்ம ஐ பார்த்தோம். இப்போ நம்ம ஓ பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஒத்த கண்ணா மொட்டை தலையா உள்ள போடா வெள்ளை வாடா அரைவட்டம் போடணும். ஓ ஓ ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். காதை முறுக்கி விடணும். ஓ பாத்தீங்களா இவ்வளோ ஈஸியாக இருக்கு. எங்க கூட நீங்களும் போனீங்களா? கண்ணா மொட்டை தலையா உள்ள போடா வெள்ளை வாடா அரைவாட்டம் போட்டு காதை முறுக்கி விடணும். இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. முட்டை ஒத்த கண்ணா முட்டை தள்ளியா உள்ள போடா வெள்ளை வாடா
Arey.
அரைவட்டம் அரைவட்டம் போட்டு சுழி போட்டு அரைவட்டம் போட்டு படுக்கை கோட் போட்டு நேர்கோடு போடணும். ஔ ஔ. இப்போ நம்ம பார்க்கும்போது ஆயில எழுத்து அக்கு. சுழி போட்டு சுழி போட்டு சுழி போடணும். அக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ உயிரெழுத்துக்கள் கற்றுக்கிட்டோம். என் கூட நீங்களும் ட்ரை பண்ணீங்களா? ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ஸ் எனக்கு என்கிட்ட சொல்லுங்க. பை பை, டேக். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கொரோனா வைரஸ்க்கு நான் பத்திரமா வீட்லேயேங்க. மாஸ்க்கும் போட்டுக்கோங்க. ஏன்னா வெளில போனால் அதுக்கப்புறம் ஹேண்ட் வாஷும் சானிடைசரும் போட்டுக்கோங்க. கொரோனாவை வெல்வோம். Bye friends.